மக்கள் அதிகாரம் சார்பில் நேற்று தொடங்கிய நாற்பத்தெட்டு மணி நேர தொடர் உண்ணாநிலை போராட்டம் இன்று மாலை ஆறு மணியுடன் முடிவடைய இருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய முக்கியமான கோரிக்கை, கள்ளக்குறிச்சி விஷசாராய படுகொலையில் இன்று வரை அறுபத்தி நான்கு பேர் உயிர் பலியாகியுள்ளனர். கடந்த ஆண்டு மரக்காணத்தில் இருபத்தி மூன்று பேர் இதே கள்ளச்சாராயம் குடித்து விஷச்சாராயமாக மாறி உயிர் பலியாயிருக்கிறார்கள். தமிழக அரசு இந்த விஷசாராய படுகொலைக்கு காரணமான அதிகாரிகளை தண்டிப்பதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். மதுவிலக்கு அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை எஸ்பி, மாவட்ட கலெக்டர் ஆகியோர்களை தண்டிக்கின்ற வகையிலே சட்டம் இருந்தால் போன ஆண்டு மரக்காணத்தில் நடந்த சம்பவத்திற்கு எந்த போலீஸ் அதிகாரியும் தண்டிக்கப்படவில்லை. இதே போலதான் சஸ்பெண்டு, மாறுதல் உத்தரவு போட்டது. இதெல்லாம் வந்து இந்த கள்ளச்சாராய சாவுகளை தடுக்காது என்பதற்காக அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள், தமிழகத்திலே இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் பூரண மதுவிலக்கு, டாஸ்மாக் சாராயமே கூடாது, கள்ளச்சாராயம் மட்டுமல்ல கஞ்சா போதை குட்க கூட கூடாது. எதிர்கால தலைமுறை சீரழிகிறார்கள். இந்த குடி போதையினால் அடிமையான ஆண்களால் பெண்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். பாலியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்படுகிறார்கள். இது தினந்தோறும் செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த சூழலில் இந்த அபாயத்தை வைத்து பூரண மதுவிலக்கை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். இதை கீழே இயக்கங்களும் கட்சிகளும் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதை நாம் சாத்தியப்படுத்த முடியும். சாத்தியமில்லை, இது தோல்வி அடைந்த ஒன்று என சொல்பவர்கள், ஊழல் ஒழிப்பு சட்டம் இருக்கிறது, ஊழல் ஒழிப்புக்காக துறை இருக்கிறது. இன்றைக்கு எந்த அரசு நிறுவனங்களில் ஊழல் இல்லாமல் இருக்கிறது? அதே போல தீண்டாமை ஒழிப்பு சட்டம் இருக்கிறது. இன்றைக்கு தீண்டாமை சமூகத்தில் இருக்கிறது. ஆகையால் நாம் முடியாது என சொல்வதை காட்டிலும் சமூகத்திற்கு எது தேவையானது, நியாயமானது, அவசியமானது என்பதை நோக்கி நாம் தமிழ தமிழக மக்களை வழிநடத்த வேண்டும். இதுதான் திமுக அரசாங்கத்தின் எங்களுடைய கோரிக்கையை நிர்பந்திக்கவும் பொதுமக்கள் மத்தியில் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கவும் தான் இந்த இரண்டு நாள் உண்ணாநிலை போராட்டம். நன்றி.